அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வரலட்சுமி நோன்பு வரப்போகுது. அதுக்காக நாங்கள் என்ன மாதிரி purchase பண்ண போனோம், என்ன பொருட்கள்லாம் வாங்கினோம், தாம்பூலம் வைக்க என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கினோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு என்னோட வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட்டில் கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வர வெள்ளிக்கிழமை நமக்கு வரலட்சுமி நோன்பு ஆடி கடைசி வெள்ளி கரெக்டாக வருது. அந்த வரலட்சுமி நோன்பு நான் வந்து கடந்த ஐந்து வருடமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால வந்து நல்ல வந்து பலன்கள் எனக்கு கிடைச்சிருக்கு, நல்ல புண்ணிய பலன்களும் எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால வந்து நீங்களும் அந்த புண்ணிய பலனை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் சொல்கிறேன். யாரெல்லாம் செய்ய முடியுமோ அவங்க செய்யலாம். யாரெல்லாம் பக்கத்தில் வந்து கூப்பிடுறாங்க கலந்துக்க முடியுமோ அவங்கெல்லாம் கலந்துக்கோங்க. இதில் கலந்துக்கிறதே வந்து பெரிய பாக்கியம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நானுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு மூணு வருஷமா ஒருத்தங்க வீட்டில் நடக்கிறத போய் பார்த்து கலந்துக்கிட்டு அதனால வர புண்ணிய பலன் மூலமாக தான் நான் வந்து என் வீட்டில் செய்யணும்னு எனக்கு ஆசை வந்துச்சு. அந்த லக்ஷ்மி தேவியே வந்து எனக்கு அந்த வரத்தை வந்து கொடுத்தாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எடுத்த உடனே நம்ம இது வந்து யாருமே வந்து செய்ய முடியாது. அவங்கவுங்க வீட்டில் பழக்கம் இருக்கணும், முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல நமக்கா வந்து கிடைக்குதுன்னா அது வந்து இன்னுமே பெரிய பாக்கியம்தான். அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிது. ஏன்னா பிறந்த வீட்லேயும் சரி புகுந்த வீட்லேயும் சரி எனக்கு வந்து இந்த வரலட்சுமி நோம்புங்கிறது யாரும் எடுத்து பண்ணலை. நான் வந்து முத முத பண்ணிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் கூப்பிட்டு தான் நான் பண்ணுவேன் எப்பவுமே. எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும், மனசார வந்து நம்மளை வந்து ஆஹ் அன்பு அன்பா வந்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு தான் நான் நினைப்பேன். அதனால வந்து இந்த மாதிரி ஒரு பாக்கியம் வந்து கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. அதனால வந்து வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு மாதவிடாய் ஆனா அது வந்து இயற்கை தான், அதனால வருத்தப்படாதீங்க. அதனால அடுத்த வார வெள்ளிக்கிழமை நீங்க வந்து ஒரு சின்ன தாம்பூலம் வச்சு படைச்சிட்டு கோவில்ல கூட கொண்டு போய் சுமங்கலி பெண்களுக்கு கொடுங்க. அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல நான் வந்து எங்க போய் நான் வந்து இந்த பொருட்கள்லாம் வாங்கினேன், என்னென்ன பொருட்கள் வாங்கினேன், அதை வந்து எப்படிலாம் இந்த வரலட்சுமி நோன்புக்கு புதுசா என்ன பொருள் வாங்கியிருக்கேன், அம்மனுக்கு வந்து என்ன வளையல் வாங்கியிருக்கேன், அம்மன் அம்பால வந்து நான் எப்படி வந்து அலங்காரம் பண்றதுக்கு இன்னொரு புது பொருள் வாங்கியிருக்கேன், இது எல்லாமே வந்து நான் வந்து இந்த வீடியோல காட்ட போறேன். அதனால இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாமா? இன்னைக்கு வந்து சண்டே வந்து எனக்கு மயிலோட தரிசனத்தோட இன்னைக்கு ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு தொடக்கமா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வரலட்சுமி நோம்புக்கு நான் purchase பண்ண போறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த சாரீ தான் வந்து நான் வந்து கட்ட போறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சாரீ வந்து எங்க அண்ணன் எடுத்து கொடுத்த சாரீ.
அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த சாரீ ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு சாரீ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பர்ச்சேசிங்க்காக இவ்வளோ கிராண்டாக போக மாட்டேன். நார்மலாக சுடிதார் தான் எனக்கு வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா எனக்கு ஒரு ஃபங்க்ஷனும் இருக்குது. அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து பர்ச்சே பர்ச்சேசிங் ப்ளஸ் வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும். அதனால் வந்து ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே மாதிரியே வந்து ரெடி ஆயாச்சு. இது வந்து ஐம்பொன் செயின். இது வந்து எங்கள் மாமியார் வாங்கி கொடுத்தது. இதுவும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரியே இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும், பா போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து பெருசாக வந்து மேக்கப் கிட்ஸோ இல்லை வந்து ஏதோ வந்து ஹேர் ஸ்டைல்லாம் நமக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு ஹேர் ஸ்டைல் தான். நடு சென்டரில் ஒரு கிளிப்பு போட்டு பின்னி போட்டது மட்டும் தான் நமக்கு தெரியும். அதனால வந்து அதையே நான் வந்து பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப லாங் ஹேரும் கிடையாது. அதனால ஈஸியாக கிளம்பிடலாம். டெய்லியும் தலை குளிக்கிறனால ஈஸியாக காஞ்சிரும். எனக்கு ரொம்ப லாங் ஹேர் வச்சிருக்கவங்கள பார்க்க பிடிக்கும். ஆனால் நமக்கு வச்சுக்க செட் ஆகாது, அது நமக்கு ஒத்து வராது. இந்த மூணு பின்னலுக்கு அர்த்தம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பிறந்த வீட்டையும் புகுந்த வீட்டையும் ஒன்றா வந்து அவங்க பெருமையை வந்து நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வந்து சொல்லுவாங்க. அதனால இந்த மூணு பின்னல் போடும்போது அதை அப்பப்போ நினச்சிக்குவேன். நம்ம மட்டும் நினைச்சா பத்தாது, எல்லா சைடும் அந்த மாதிரி நினைக்கணும். அதான் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூ வந்து எப்போவுமே வந்து டெய்லியுமே நான் வந்து வச்சுக்குப்பேன். இன்னைக்கு வந்து ரோஸும் முல்லைப்பூவும் வந்து நான் வந்து வச்சுருக்கேன். முல்லைப்பூ வந்து வாங்கி கட்டினது. ஏன்னா பூ ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. பார்க்க தங்கத்தை விட ரொம்ப காஸ்ட்லியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் வந்து நம்ம சாரீ கட்டினாலே அந்த பூவு, அந்த செயின், அந்த தோடு இதெல்லாம் போட்டு நம்ம ரெடி ஆனாலே ஒரு மங்களகரமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கே வந்து நான் வந்து கிளம்புனாலும், எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் சரி, எந்த ஒரு கடைக்கு சின்னதாக வா ஜாமான் வாங்கினாலும் சரி, வாட்ஸ்அப்லேயோ இல்லை வந்து ஒரு லிஸ்ட்லேயோ வந்து நான் எழுதிக்குவேன். லிஸ்ட்டு கண்டிப்பாக எழுதிக்குவேன். ஏன்னா அன்னெசரியான ஒரு பொருளை நம்ம வாங்கக்கூடாது, தேவையான பொருளை மட்டும் வாங்கிக்கணும்னு எப்போவுமே லிஸ்ட்டு போட்டு தான் எடுத்துகிட்டு போவேன். சில சமயம் நம்மளே வந்து மறந்துடுவோம். ஆனால் தேவையில்லாத பொருளும் நிறைய வாங்கிட்டு வருவோம், தேவையான பொருளை நம்ம வாங்கிட்டு வர மறந்துடுவோம். அதனால எப்போவுமே நான் வந்து லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நான் விரும்புவேன். அதே மாதிரி அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா கூட வாங்கிட்டு வரலாம். ஆனால் நம்ம வாங்க வேண்டிய பொருளை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக லிஸ்ட்டு போடுவேன். என் மேரேஜ்க்கே வந்து நான் லிஸ்ட்டு போட்டு தான் எல்லாமே வந்து ரெடி பண்ணேன். ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து எனக்கு செக் லிஸ்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கே கிளம்புனாலுமே வந்து நம்ம சாமி கும்பிட்டு தான் கிளம்புவோம். அதுவும் இன்னைக்கு வந்து நம்ம வரலட்சுமி பூஜைக்குரிய ஜாமான்லாம் வாங்க போகிறோம். அதனால கண்டிப்பாக வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு மங்களகரமாக வந்து கடவுளை வேண்டிட்டு கிளம்பியாச்சு. இன்னைக்கு வந்து யோகி, நான், என் ஹஸ்பண்ட் மூணு பேரும் வந்து சேர்ந்து தான் போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக வந்து கிளம்பியாச்சு. இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். எட் ஒம்பது மணிக்கெலாம் கிளம்புனால கொஞ்சம் வந்து ரோடுமே கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. அதனால வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. இதான் வந்து எங்கள் ஊர். இது வந்து பார்க்கு, எங்கள் ஊர் பார்க்கு பாருங்கள், ஆற்று பக்கத்துலேயே இருக்கும். இங்கெல்லாம் வந்து சின்ன வயசுல நாங்கள் வந்து நல்லா விளையாண்டுருக்கோம். அது வந்து அப்பப்போ இந்த மெமரிஸ் வந்து பார்க்கும் போதெல்லாம் வரும், என்னெல்லாம் சேட்டை பண்ணோம் அப்படிங்கிறது. இந்த ஆற்றுல தான் வந்து நாங்கள் ஆடி போகிறதுக்கு வந்தது உங்கள்கிட்ட காமிச்சிருந்தேன்.
இப்போ வந்து காரில் வந்து யோகி வந்து தூக்கம் வந்துருச்சு காலையிலேயே. அதனால வந்து நல்லா ஹாயாக வந்து மடியில் படுத்துட்டு வந்தார். அப்புறம் வந்து கொஞ்சம் நேரத்துலேயே வந்து தூக்கம் வந்துருச்சு, தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால நான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக வந்தேன். நீங்கள் வந்து பைக்கில் போனால் நமக்கு இன்னும் வெயில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதனால தான் வந்து கார் வந்து எடுத்துகிட்டு போனோம். நம்மளோடது வந்து பார்த்திங்கன்னா ஓன் கார்லாம் கிடையாது. எப்போவுமே வந்து ரெகுலராக ஒருத்த அண்ணன்ட்ட தான் எடுத்துகிட்டு போவோம். அவங்க தான் வருவாங்க. அதனால் வந்து ஓன் கார் வாங்கணுங்கிறது எங்களோட நீண்ட நாள் ஆசை. அதையும் கடவுளோட அனுகிரகம் இருந்தால் சீக்கிரம் நாங்கள் வாங்கிடுவோம். எங்களுக்கு முதல் வீட்டு லோன் அடைக்கணும், அதான் எங்களோட பெரிய ஆசையே. முழு முதற் கடவுளான கணபதியும் வணங்கிட்டு அந்த ஏரியாக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. தாயுமானவர் சன்னதி மலைக்கோட்டை வாசல்கிட்ட அவரையும் வந்து கும்பிட்டுட்டு அப்படியே வந்து நாங்கள் போயிட்டு இருந்தோம். ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. அதனால கொஞ்சம் ஸ்லோவாகவே போனோம். இனிமேல் வந்து கும்பல் வந்து அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். இது பரவாயில்ல, கொஞ்சம் மதியம் ஈவினிங் டைம்லாம் காரே மூவ் ஆக முடியாது, அந்த அளவுக்கு வந்து டிராஃபிக்காக இருக்கும். நாங்கள் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் இருக்க மங்களன் மங்கள் தான் நாங்கள் வந்திருக்கோம். பெரிய பாத்திரக்கடை, வெள்ளி பொருட்கள், தங்கம் எல்லாமே கிடைக்கிற ஒரே இடம். பாத்திரக்கடையில் உள்ள என்ட்ராயாச்சு. ரொம்ப வந்து எனக்கு ராசியான கடைன்னு சொல்லுவேன். நாங்கள் எந்த பொருள் எடுத்தாலும் இங்கே தான் எடுப்போம். நகை வாங்கினாலும் சரி, இல்லை ஃபர்னிச்சர் ஐட்டம், இல்லை வந்து கிச்சன் ஐட்டம் எது வாங்கினாலும் இங்கே தான் வாங்குவோம். எங்களுக்கு வந்து அது நல்லா ஒர்க் அவுட் ஆகுச்சு. இதுக்கு முன்னாடி நாங்கள் வேறு கடையில் வாங்கிட்டு இருந்தோம். அது வந்து எனக்கு அவ்வளோவா இதாக இல்லை. ஆனால் வந்து மங்களன் மங்கள்ல நான் நகை சேர்க்க ஆரம்பிக்கும் ரொம்ப ராசியாக இருந்துச்சு. இப்போ நம்ம வரலட்சுமி தாயார் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. அதுக்கான ஜாமான்லாம் இங்கே தான் இருக்குது. அதனால வந்து பார்த்தோம். பார்த்தோன்னே எனக்கு ஆசையாக இருந்துச்சுன்னு நான் வந்து வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாம்பூலம் வச்சு கொடுக்க அங்கேயே வந்து நான் வந்து ப்ளவுஸ் பீட்டு எல்லாமே வாங்கிட்டேன். ஏன்னா அங்கே வந்து சாமிக்கு புடவை எல்லாமே வந்து இருக்கும். பூஜை பொருட்கள் எல்லாமே வந்து ஒரே இடத்துல கிடைக்கிறதுனால எங்கேயும் அலைய முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வெயில் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதனால எல்லாமே வந்து இங்கேயே வாங்கிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பீட்டு இதெல்லாமே வாங்கியாச்சு. கடை இன்னும் கும்பல் ஆகலை, அதனால ஃப்ரீயாக இருக்குது. இங்கே வந்து நிறைய வந்து இந்த சாமி சிலைகள், இந்த கலசம் இதெல்லாம் இருக்கும். நல்லா இருக்கும் பார்க்கவே. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து அந்த நகை இதெல்லாம் வந்து இருக்கிற செக்ஷன் அந்த இதில் போய் பார்த்தோம். நிறைய வந்து வரலட்சுமி அம்பாலோட அந்த முகம் வச்சிருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு. எதை எடுக்கிறதுனே தெரியல. ஏற்கனவே நம்ம கிட்ட வந்து அந்த வெள்ளியில இருக்க மாதிரி முகம் வந்து போன வருஷம் வாங்கினது இருக்கு. இருந்தாலும் வந்து இந்த தடவை வந்து வேற வாங்கி தரேன்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொன்னா எனக்கு இன்னும் சந்தோஷமாயிருச்சு. சரி வர ஆஃபர் நம்ம ஏன் விடுவானேன்னு சொல்லிட்டு நான் எதுவும் சொல்லலை, இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஏன்னா எந்த அம்பாள் எந்த ரூபத்துல எந்த வடிவத்துல நம்ம வீட்டுக்கு வராங்கன்னு ஆசைப்படுறாங்கன்னு நமக்கே தெரியாது. அதனால என் வாயால அது வேணாம்னு சொல்லாம நான் வந்து வாங்கிட்டேன். அது உங்க உங்கள்கிட்ட காமிக்கிறேன் என்ன வாங்கியிருக்கேன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாம்பூலம் வச்சு கொடுக்க மங்கள பொருட்கள்லாம் வாங்குறதுக்காக அந்த வளையல், கண்ணாடி, சீப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம், மஞ்சள் குங்குமம் இது எல்லாமே வந்து இந்த இடத்துல இந்த ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்லேயே நாங்கள் வந்து வாங்கிட்டோம். ரொம்ப வந்து திருப்தியாக இருந்துச்சு. ரொம்ப எங்கேயுமே அலையாமல் ஒன்றரை மணி நேரத்தில் purchase எல்லாமே ஒரே இடத்துலயே முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட தான் வந்து மொத மொத வந்து காட்டுறதுக்காக வீடியோ வந்து எடுத்தாச்சு. கொஞ்சம் ஹைட்டுக்காக வந்து ஸ்டூல் போட்டிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மாங்கல்ய கயிறு, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் கிழங்கு, அப்புறம் மஞ்சள் குங்குமம் இருக்கிற அந்த வெற்றிலையோடு சேர்ந்து இருக்க அந்த தாம்பூலம் வச்சு கொடுக்கறதுக்கான பொருட்கள், அப்புறம் சீப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளையல், இது எல்லாமே வந்து வாங்கியிருந்தேன். இது ஒவ்வொன்றா காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாமே வந்து எனக்கு திருப்தியாக இருந்துச்சு. எல்லாமே ஒரே இடத்துலயே வந்து நான் வாங்கிட்டேன். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த வருஷம் நான் மங்கள் போய் வாங்குறேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து லோக்கலில் இருக்க பூஜா ஸ்டோரில் தான் வாங்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு இந்த தடவை வந்து என் ஹஸ்பண்ட் வந்து இங்கே போகலாம் அப்படின்னு சொன்னனால எனக்கும் வந்து ஒரு சந்தோஷம் ஆயிடுச்சு, போய் வாங்கலாம் அப்படின்ட்டு. அதனால வந்து இதில் மஞ்சள் குங்குமம் வந்து நான் ஒரு பீஸ் வந்து பிரித்து வச்சு வாங்கிட்டு வந்தேன். அங்கேயும் பிரித்து பார்த்துட்டேன். ஏன்னா குங்குமம் வந்து நமக்கு நல்லா இருக்கணும் வச்சு கொடுக்கும்போது. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நிறைய மிக்சிங் பவுட்ரு, இந்த கலர் பவுடர்லாம் சேர்க்குறாங்க. அதனால வந்து கொடுக்குற நமக்கும் பிரயோஜனம் இல்லை, வாங்குறவங்களுக்கும் வந்து அது பயன்படாது. அதனால வந்து பார்த்து தான் வந்து வாங்கியிருக்கேன். மஞ்சளும் வந்து நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து வச்சுக்கலாம் நெத்தியில, அந்த அளவுக்கு தான் இருந்தது. ரொம்ப வந்து எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருக்காங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா வரலட்சுமி நோம்புக்கு நீங்களும் நம்ம வீட்டுக்கு வாங்க. வரலட்சுமி நோம்பு வந்து இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னா, நான் வந்து வச்சு கொடுக்கறதுக்கு வளையல், அப்புறம் எனக்குமே வந்து போட்டுக்க கண்ணாடி வளையல், பொட்டு, அந்த ஸ்டிக்கர் பொட்டெல்லாம் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாம்பூலத்தில் வச்சு கொடுக்கறதுக்கான வளையல்கள், கண்ணாடி வளையல்கள்லாம் நாலு விதமான கலரில் வாங்கியிருந்தேன். அவங்க அந்த மாதிரி பாக்ஸ் போட்டே கொடுத்துட்டாங்க. ரொம்ப வந்து எனக்கும் சேஃப்டியாக இருந்துச்சு. அதே மாதிரி குட்டியாக ஒரு வளையல் வந்து வயலட் கலரில் வாங்கியிருப்பேன். அந்த வளையல் பார்த்தீங்கன்னா அம்மனுக்காக வாங்கினது. அது வந்து அம்மனோட சாரீ வந்து வயலட் கலர் தான். அதனால வந்து அவங்களுக்கு மேட்சிங்காக வந்து வளையல் போடணும், குட்டி வளையல் போடணும்னு குட்டியாக வந்து ஒரு வளையல் வந்து வாங்கியிருந்தேன். இந்த வளையல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தாம்பூலத்துக்கு வச்சு கொடுக்கறதுக்கு இந்த குட்டி வளையல் தான் வந்து அம்பாளுக்காக வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்குமே வந்து இந்த கோல்டன் கலர், ஃபுல்லாக கோல்டன் கலரில் இருக்கிற மாதிரி அந்த வளையல் வந்து வாங்கியிருந்தேன். இதான் அந்த வளையல், கண்ணாடி வளையல், அந்த கல்யாண வளையல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு வளையல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் இதையும் நான் வாங்கிக்கிட்டேன். உங்களுக்கும் வந்து வளையல்கள்லாம் பிடிச்சிருக்கா, கண்ணாடி வளையல் பிடிக்குமாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுவுமே வந்து திருப்தியாக எனக்கு இருந்தது. அம்பாளுக்கு வாங்கின வளையலும் ரொம்ப அழகாக இதாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வச்சு கொடுக்கறதுக்கு ப்ளவுஸ் பீட்டு எல்லாமே வாங்கிட்டேன். ப்ளவுஸ் பீட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே சாரீ தான் வந்து ஒரு அஞ்சு சாரீ ஏழு சாரின்னு வாங்குவேன். இந்த தடவை நிறைய பேரை கூப்பிடலாங்கிற ஐடியாவில் இருக்கேன். அதனால் வந்து நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ப்ளவுஸ் பீட் வாங்கிட்டேன். ஏன்னா சாரீ வாங்கினா கொஞ்சம் பேரை தான் கூப்பிட முடியுது. அதனால் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ளவுஸ் பீட் வாங்கிட்டேன். இருபத்தோரு ப்ளவுஸ் பீட் வாங்கியிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி அம்பாள் வந்து அனுகிரகம் பண்ணி எங்கள் வீட்டுக்கு நிறைய பேரை வர வைக்கணுங்கிறதையும் நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வந்து வேண்டிக்கோங்க. உங்களுக்கும் நினச்சது இந்த வரலட்சுமி பூஜையில நல்லபடியாக நடக்கணுங்கிறத வேண்டிக்கோங்க.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து அந்த பிளாக்கும் அந்த ப்ரௌனு இதெல்லாம் இல்லாத மாதிரி கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்க மாதிரி வாங்கிக்கிட்டேன். ஏன்னா மங்களகரமாக இருக்கணுங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு இந்த வருஷம் இந்த வரலட்சுமி அம்பாள் தான் வந்திருக்காங்க. மூக்குத்தியோட நெக்லஸ் போட்டு அழகா கிரீடம் வச்சு மாட்டல் போட்டு ரொம்ப சூப்பராக வந்து நம்ம அம்பாள் வந்து வந்திருக்காங்க. இவங்க தான் வரணும்னு வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் தான் இதை வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா வந்து அமௌண்ட் வந்து அவங்க தான் பே பண்ண போகிறாங்க. அதனால வந்து இந்த விஷயம் நான் வந்து ரொம்ப இதெல்லாம் பண்ண மாட்டேன். அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். அவங்க தான் எடுத்து கொடுத்தாங்க. அதனால வந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கலாம். அது ஒரு இதுதான். அவங்களே வந்து எடுத்து கொடுத்தனால நல்லதாகவும் எடுத்து கொடுப்பாங்க. நம்ம கேட்டால் கூட கொஞ்சம் கம்மியாக எடுத்து கொடுப்பாங்க. அவங்களா எடுத்து கொடுத்தா கொஞ்சம் நல்லதாகவே எடுத்து கொடுப்பாங்கன்னு நான் அவங்க சாய்ஸ்லேயே விட்டுட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்பாளுக்கு சாத்துற பஞ்சு மாலை. இது வந்து எப்போவுமே வந்து அந்த வஸ்திரம் சாத்தும் போது சாத்தணும். இது வந்து ஒரு சம்பிரதாயம். அதனால வந்து இதை வந்து வாங்கினேன். இது ரொம்ப நேரமாக தேடிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் என் கண்ணில் தான் பட்டுச்சு. அப்புறம் நானே கண்டுபிடிச்சி கொடுத்தேன். ரொம்ப கீழே வச்சுருந்தாங்க. அதனால இது கலர்ஃபுல்லாக இல்லாமல் வெறும் ஒயிட்ல இருந்துச்சு. எனக்கு அந்த ஆரஞ்சு கலர் வேணும்னு சொல்லி வாங்கினேன். அதுக்கப்புறம் விக்கிரகத்துக்கு போட வேண்டிய அந்த மாலை, குட்டி குட்டி ஆர்டிஃபிஷியல் மாலை வாங்கியிருந்தேன். இது ஆக்சுவலாக நான் விரும்ப மாட்டேன். ஆனால் வந்து ரெகுலராக வந்து நம்ம பூ வைக்காத போது அந்த விக்கிரகத்துக்கு சும்மா இருக்கும்போது ரொம்ப நல்லா இல்லை. அதனால வந்து ஆர்டிஃபிஷியல் மாலை ஒரு மூணு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு ரெண்டு சைடும் வந்து அந்த அலங்காரத்துக்காக கட்ட வேண்டிய அந்த பொருள் வந்து இந்த வருஷம் நான் வந்து புதுசாக வாங்கியிருந்தேன். ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து அம்பாளை வந்து நம்ம அவங்களோட அழகு, அந்த அவங்களோட அலங்காரம் இதெல்லாம் வந்து நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் அமையும். அதுக்கான ஒரு அமைப்பையும் அந்த தருணத்தையும் அந்த அமௌண்ட், அதாவது அனு அந்த ரூபாயையும் நமக்கு தருவாங்க. நமக்கு வந்து வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்க செய்ய செய்ய இன்னும் நம்ம அடுத்து என்ன செய்யணும், அடுத்து என்ன பண்ணலாம், இந்த வருஷம் என்ன பண்ணலாம்னு உங்களுக்கே ஒரு அந்த எக்ஸைட்மெண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையான அந்த தாளம்பூ சாம்பிராணின்னு வந்து வச்சிருந்தாங்க, கப் சாம்பிராணி. அதுவும் வந்து வாசனை நல்லா இருந்துச்சு. அதனால அது ரெண்டு பாக்கெட் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரி வந்து பஞ்சு திரி ரொம்ப ரொம்ப முக்கியம் அன்னைக்கு. அதனால அதுவும் வாங்கியிருந்தேன். மஞ்சள் கலர் திரியும் வந்து வாங்கியிருந்தேன். நான் மஞ்சள் திரி வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ரெண்டு திரியும் ஒன்றா திரிச்சு நம்ம போட்டோம்னா கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கும் மஞ்சள் திரிக்கு. அதே மாதிரி சந்தன பவுடர் ஒரிஜினல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட் அதிகமாக இருந்துச்சு. அதனால என் பட்ஜெட்டுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்தும் அந்த மங்கள் மங்கள் நமக்கு இருக்கும். அதனால வந்து எனக்கு அது அதனால தான் கும்பல் நிறைய அங்கே போவோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரேட் வந்து பார்த்து தான் வாங்கணும் எல்லாமே. எங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே என்ன நமக்கு வருமோ அதுதான் வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரி, அந்த இது பஞ்சகவிய செட்டு, விளக்கு, சாம்பிராணி, அந்த பஞ்சகவியம் தீர்த்தம், அந்த கோமியம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுவும் வந்து செட்டாக இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கும். அதனால தான் வந்து அங்கே போய் நாங்கள் வாங்கினோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நான் வாங்கின பொருட்கள் எல்லாமே உங்ககிட்ட காமிச்சிட்டேன். இன்னும் நான் வாங்க வேண்டியது என்னென்னா, முக்கியமாக வந்து எண்ணெய் வாங்கணும், நெய் வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு கயிறு, நோன்பு கயிறுங்கிறது வாங்கணும். பூ, வெத்தலை பாக்கு, பழம் இதெல்லாம் வந்து முத நாள் தான் வாங்க முடியும். ஏன்னா இப்போ நம்ம வாங்கி வைக்க முடியாது. இந்த பொருட்கள் நான் வாங்கின வரலட்சுமி பூஜைக்கு நான் வாங்கியிருக்க பொருள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வருகின்ற வெள்ளிக்கிழமை வரலட்சுமியின் ஆசீர்வாதம் நம் அனைவருக்கும் கிடைக்கும். நன்றி.